ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நம்மாத்து பெரியவா அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் நமஸ்காரம். நாமெல்லாம் பெரியவால சர்வஸ்வரூபமாக பார்க்குறோம். சர்வமும் அவரே. சர்வம் பரமேஸ்வரன், பரந்தாமன், காமாட்சி, இப்படி எல்லாமே பெரியவா தான். ஏன் இதை சொல்கிறோன்னா, அவர்தான் எல்லாம், எல்லாமுமே அவர்தான் அப்படின்றத பெரியவா என்ன ஒரு அற்புதமாக சூக்ஷ்மமாக நம்மளுக்கு உணர்த்தியிருக்கா தெரியுமா? ஒரு சின்ன ஒரு அனுபவம், ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக அதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை எவ்வளோ பெரியவா அழகாக நம்மளுக்கு உணர்த்தியிருக்கா அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மாத்து பெரியவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லிங்க் ஷேர் பண்ணி கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. ஒரு தரம் கும்பகோணம் மடத்தில் பெரியவா முகாமிட்டிருந்தா. அது நல்ல பனிக்காலம், குளிர். குளிர் எப்படின்னா 2 அடி தூரத்தில் இருக்கிறவா முகம் கூட சரியாக தெரியாதாம். அந்த மாதிரியான ஒரு குளிர். காலையில் எழுந்திருக்கவே முடியாது. 4 போர்வை போத்திண்டா கூட உடம்பு நடுங்கிறது. இப்படிப்பட்ட குளிரில் காலையில் எழுந்திருக்கிறதுன்றதே பெரிய ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஆனாலும் நம்ம பெரியவா 4 மணிக்கெல்லாம் கரெக்டாக எழுந்துருவா. எழுந்து குளிச்சுட்டு நித்திய கர்மானுஷ்டானங்களை பண்ண ஆரம்பிச்சிடுவா. இந்த வாட்டுற பனியோட பிரதிபலிப்பாக என்னாச்சு, பெரியவாளோட உதடுகளில் வெடிப்பு வந்துடுத்து. உதட்டோட உள்பக்கம் எல்லாம் புண்ணாயிடுத்து, பாலம் பாலமாக ஆயிடுத்து. அந்த மாதிரியான நேரத்தில் வாயை சரியாக மூடக்கூட முடியாது, பேச முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த எந்த கஷ்டத்தையும் வெளிக்காமிச்சிக்காம மடத்துக்கு வரவாளாக இருக்கட்டும், அங்கே வேலை செய்கிறவா இருக்கட்டும், அங்கே கைங்கரியம் பண்ணுறவா கூட, தரிசனம் பண்ணுற வரவா கிட்டன்னு இப்படி எல்லார்கிட்டையும் பெரியவா பாட்டுன்னு சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தா. பனிக்காலத்தில் உதடு வெடிக்கும்போது அடிக்கடி வெண்ணெய் தடவிண்டே இருந்தால் சீக்கிரமாக வெடிப்பு சரியாயிடும். ஆனால் ஆச்சார சீலரான பெரியவா கடைகளில் விற்கிற வெண்ணெயை வாங்கி தந்தா தடவிக்க மாட்டா. என்ன பண்ணுறது, மடத்திலே தயார் செய்யலான்னா அப்போ இருந்த நிதி நிலைமைக்கு அது கொஞ்சம் செலவாகிற விஷயமா பட்டது. அதோட வெண்ணெய் தயார் பண்ணுறதுன்னா ஒரு 2 நாளாவது ஆகும். என்ன செய்யலாம் அப்படின்னு மடத்தில் இருந்தவா கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தா. அந்த சமயத்தில் பாட்டி ஒருத்தர் ஆச்சாரியால தரிசனம் பண்ண வந்திருக்கா. முதல் நாள் தரிசனம் பண்ண வரும்போது பெரியவா உதட்டில் பாலம் பாலமாக வெடிப்பு இருக்கிறத கவனிச்சுட்டு, தானே மடியோட ஆச்சாரமாக பசும்பால் வாங்கி காய்ச்சி உரகுத்தி தயிராக கடைஞ்சி ஆச்சாரத்துக்கு எந்த பங்கமும் வந்துடப்படாமல் பார்த்து வெண்ணெயை கடைஞ்சி கொண்டு வந்திருக்கா பெரியவாளுக்காக. அது அங்கே கைங்கரியம் பண்ணுறவா கிட்ட சொல்லிட்டு அப்படியே கொண்டு வந்து பெரியவா கிட்டேயும் வச்சு நமஸ்காரம் பண்ணிண்டா. நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா உங்கள் உதடு பனியால் ரொம்ப பாலமாக வெடிச்சிருக்கு, நான் ரொம்ப மடியாக வெண்ணெய் கடைஞ்சி எடுத்துன்னு வந்திருக்கேன், நீங்கள் மறுக்காமல் இதை ஏற்றுண்டு உதட்டில் தடவிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாலாம். அப்போது பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருந்த ஒரு தம்பதியோட குழந்தை ரொம்ப நேரமாக சமர்த்தா அந்த வரிசையில் நின்றுட்டு இருந்தது. அவ அம்மா கையை பிடிச்சிண்டு. இந்த பாட்டி வெண்ணெயை பெரியவா கிட்ட வச்சதும் அந்த குழந்தை என்ன பண்ணித்தான், அவ அம்மா கையை உதறிட்டு அந்த பிஞ்சு காலால் குடுகுடு குடுகுடுன்னு ஓடி வந்து தன் ரெண்டு குட்டி பிஞ்சு கையை பெரியவா முன்னாடி நீட்டிண்டு எனக்கும் கொஞ்சம் வெண்ணெய் கூட அப்படின்னு நின்னுத்தான். அந்த குழந்தை அப்படி நிற்கிறதா ஒரு குட்டி கண்ணனே தன் பிஞ்சு காலால் ஓடி வந்து அந்த பிஞ்சு கைகளால் எனக்கும் வெண்ணெய் வேணும்னு கேட்கறதா அங்கே இருந்த எல்லாருக்கும் பட்டுது. அந்த பாலகோபாலனே பெரியவா முன்னாடி நின்றுருக்கார். அப்போது உடனே அவள் அப்பா அம்மா என்ன பண்ணா, குழந்தைய வந்து வேக வேகமாக தூக்கின்ட்டா. தூக்கிண்டு அச்சோ இப்படியெல்லாம் கேட்கப்படாது ஷூ அப்படின்னு, நாம் பொதுவாக குழந்தையில அதட்டுவோம் இல்லையா, இப்படியெல்லாம் பண்ணப்படாது அப்படின்ட்டு அந்த மாதிரி சொன்னாலாம். குழந்தை விறுவிறுன்னு வேற தூக்கின்னு போக பார்த்தாலாம். உடனே பெரியவா என்ன பண்ணாலாம், கையசைச்சு அமைதியாக இருங்கோ அப்படின்ற மாதிரி காமிச்சாலாம். சாக்ஷாத் பாலகோபாலனே வந்து கேட்குற மாதிரி இருக்கப்போ தன்னை தரிசிக்க வரவா கேட்காமலேயே அவளுக்கு தேவையானதை தெரிஞ்சுண்டு கொடுக்கக்கூடிய பெரியவா, ஆத்மார்த்தமான பக்தி உள்ளவாளுக்கு தன்னையே கொடுத்துக்கக்கூடிய அந்த தெய்வம் குழந்தை அழற தோரணையிலேயே அதுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுண்டு கொடுக்குற அம்மா மாதிரியான அந்த மகா மகா மாதா தனக்கு முன்னால இருந்த அத்தனை வெண்ணையும் தூக்கி அந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டார். அந்த குட்டி கண்ணன் கிட்டே கொடுத்துட்டார். இதை பார்த்துட்டு இருந்த சீடர்களுக்கு கொஞ்சம் முகம் சுருங்கி போயிடுத்து. ரொம்ப நன்னா இருக்கு ஆச்சாரியா பண்ணினது, ஏதோ குழந்தை கேட்டா ஒரு எலுமிச்சங்காய் சைஸ்ல உருட்டி கொடுத்தா போறாதோ, அப்படியே டப்பாவோட தூக்கி கொடுக்கணுமா, இப்போ உதட்டுல தடவிக்க ஏது வெண்ண அப்படின்னு மனசுக்குள்ளே சிலர் நினச்சிண்டா. சிலர் அப்படியே பெரியவா காதுல விழாதபடிக்கு முணுமுணுப்பா பேசிண்டா. ஏன்னா அவளுக்கும் பெரியவா கஷ்டப்படுறாளே அப்படிங்கிற ஆதங்கம்.
என்ன எல்லாரோட முகமும் தொங்கி போயிடுத்து, வெண்ணெய் மொத்தமும் கொடுத்துட்டேனா, குழந்தை சாப்பிட்டாலே போறோம், என்னோட உதட்டு புண்ணு தன்னால சரியாயிடும்ட்டு குழந்தை மாதிரியே சிரிச்சாலாம் மகா பெரியவா. அன்னைக்கு சாயங்காலமே பெரியவாளோட உதட்டுல இருந்த எல்லா வெடிப்பும் சரியா போயிடுத்து. இருந்த இடம் தெரியாம சுத்தமா உதடு ஃபுல்லா ரணமெல்லாம் சரியாயிடுத்து. ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தவா கிட்ட ஆச்சாரியா சொல்றா, என்ன பாக்குறேன், வெண்ணைய வாங்கிட்டு போன பாலகிருஷ்ணன் அதை சாப்பிட்டுட்டான் போல் இருக்கு, அதான் எனக்கு சரியாயிடுத்து. சரீரம் வேற வேறையா இருந்தாலும் உள்ள இருக்கிற ஆத்மா ஒண்ணுதாங்கிறது அத்வைதம். அந்த கொள்கையை பரப்புறதுக்காகவே ஆதிசங்கர மகாநேர்பட்டின மடத்தை அலங்கரிக்க வந்த ஆச்சாரியா இந்த லீலை மூலமா அதை நேரடியா உணர்த்தினதை நினைச்சு அங்க இருந்த எல்லாரும் ரொம்ப சிலிர்த்து போயிட்டா. இப்போ புரியுதா? சர்வமும் அவரே, இந்த சர்வ லோகமும் அவரே, எல்லாமுமே ஸ்ரீ மகாபெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா சரணம்.